வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். வாழ்க்கையின் கஷ்டங்களை எதிர்கொள்வது எப்படி என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். மக்கள் தன் வாழ்க்கையில் சந்திக்கும் சவால்களே பாமர மக்கள் மொழிகளில் கஷ்டம் என்று சொல்லப்படுகின்றது. இத்தகைய அறைகூவல்கள் அல்லது சவால்களே கஷ்டங்கள் என்று வர்ணிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனுக்கும் முதல் அறைகூவல் தன் தாயின் கருப்பையில் இருந்தே பிரிந்த உடனேயே தோன்றுகிறது. எப்படின்னு கேட்குறீங்களா? அவன் சந்திக்கும் அந்த முதல் சவால், அவனால் சுற்றுப்புற காற்றை சுவாசித்து உயிர் வாழ முடியுமா என்பதை தான். அவன் பூமியில் வந்து ஒரு குழந்தை பிறந்துட்டா என்ன செய்வாங்க? தாயின் தொப்புள் கொடியிலிருந்து அந்த குழந்தைய தொப்புள் கொடியை கட் பண்ணி குழந்தையை பிரித்து எடுப்பார்கள். தாயின் அரவணைப்பிலே கர்ப்பப்பையில் ஒரு மெத்த மாதிரி தான் அந்த குழந்தை அந்த அரவணைப்பிலே சுகமாக இருந்திருக்கும். பத்து மாதன்றது ஒம்பது மாதம். இப்போ பிறக்கிற குழந்தைங்களாம் ஒம்பது மாதம் எட்டு மாதமே பிறந்துருது இல்லைங்களா? சுகமாக படுத்துட்ருக்கோம். அந்த குழந்தை பிறந்ததும் பார்த்தீங்கன்னா தாயின் அறி அரவணைப்பை விட்டு வெளியே வரும்போது கத்தை ஆர்ப்பாட்டம் செய்யும். கத்து கத்துன்னு கத்தும். தொண்டைக்கிளே சில குழந்தைங்க கத்திக்கிட்டே தான் குழந்தைங்க வந்து பிறக்கும். அதோட சுகமாக இருந்த அந்த அனுபவத்திலேருந்து வெளி வரும்போது அது கஷ்டத்தை உணர்கின்றது அந்த குழந்தை. வெளி உலகை பார்க்கும் பொழுது அதற்கு வித்தியாசமாக தெரியும். பயம் கலந்த அந்த குழந்தைக்கு சில குழந்தை பிறக்கும் போதே வந்து ஒரு மூணு நாள் நான் ஐந்து நாள் கண்ணு விழிக்குங்க இல்லைங்களா? பிறந்தோடனே சில குழந்தைங்க கண் விழித்து பார்க்கும். அதுங்க பார்க்கும்போது அதுக்கு ஒரு பயம் இருக்கும். அது மட்டும் இல்லை, காற்றை வந்து அது மூச்சு விட பழகும். வெளிக்காற்றை உள்ளிழுத்து உள்காற்றை வெளியிடுறது, அதெல்லாம் அந்த குழந்தை வந்து சிரமமாக வந்து அதுங்களுக்கு கஷ்டம் கஷ்டத்தை உணர்கின்றது. இக்கஷ்டத்தை எதிர்கொண்டு சந்திக்காமல் இருந்தால், அந்த குழந்தை அழாமல் இருந்தால் அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு, குழந்தை இறந்து விட்டது என்று. ஆனால் இந்த பூமியில் பிறந்து அந்த குழந்தை பிறந்ததுமே தாயின் அரவணைப்பிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட உடன், அதாவது தொப்புள் கொடி வழியாக தான் உணவு அனைத்துமே அந்த குழந்தை அனுபவிச்சது. இப்போ வெளியே வந்ததும் தன் வேலையை தானே செய்து கொள்ள வேண்டும். வளர வளர வந்து குழந்தைகளுக்கு வந்து அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கணும். எது வந்தாலும் அதை வந்து அவங்களுக்கு வந்து அந் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை அவங்களே வந்து பெரியவங்க கிட்ட சொல்லுவாங்க. இல்லைன்னா முடிந்த வரைக்கும் அவங்க வந்து அந் அதுக்கு தீர்வு என்ன என்று குழந்தை பருவத்திலே சில குழந்தைங்க வளர வளர அதுங்க வந்து அறிந்து கொள்ளுங்கள். அது போல தான் குழந்தை பிறந்த உடனே அது கஷ்டத்தை வந்து உணருது. தாயின் வயிற்றிலிருந்து வெளிவரும்போதே. அப்புறம் வந்து அந்த குழந்தை நார்மல் ஆகுது, சிரிக்க பழகுது, சுற்றி பார்க்குது, மூச்சு விட பழகுது, தானே சுவாசிக்க பழகுது. வெளிக்காற்றை உள்ளிழுத்து உள் உள்காற்றை வெளிவிடுறதுக்கு அந்த குழந்தை பழகிக்குது. அவன் படும் கஷ்டங்கள் யாவும் அவனுக்கு சுகானுபவம், அதாவது ஒரு புது அனுபவம் தான். எல்லாமே குழந்தைக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். வளர வளர வந்து அதுக்கு தெரிஞ்சிடும். கருவறையில் இருந்து கல்லறை வரை கஷ்டங்களும் சவால்களும் தொடர்கின்றன. அதுதானங்க உண்மை. பூமியில் பிறந்த உடனே குழந்தைங்க அழுங்க. குழந்தை பருவத்தில் நல்லது எது, கெட்டது எது, கஷ்டம் எது, நஷ்டம் எதுன்னு குழந்தைங்களுக்கு தெரியாது. வளர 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 அதுங்களுக்கு எல்லா கஷ்டமும் நஷ்டமும் கலந்து வரும். அதுதான் வாழ்க்கை. அந்த கஷ்ட நஷ்டத்திலிருந்து நம்ம மீண்டு வரணும், போராடி வரணும். இறை துணையுடன் நம்பிக்கையோடு நம்ம அதை வென்று வர வேண்டும். அதுதான் வாழ்க்கை. இயற்கையின் சூழ்ச்சி வளர்ச்சியில் ஒவ்வொரு படிநிலையும் ஒரு கஷ்டம்தான். ஒரு வயசு, இரண்டு வயது, மூன்று வயது, அதை தான் குறிப்பிடப்படுகின்றது. குழந்தை ஒவ்வொன்றையும் தான் உயிருடன் வாழவும் முன்னேறவும் வளர்ச்சி அடையவும் படிப்படியாக கஷ்டப்பட்டே கற்றுக்கொள்கின்றன. நடக்கணும்னா உடனே நடக்க முடியுங்களா? கீழே விழுந்து அப்புறம் எதையாவது அழுது அப்புறம் எதையாவது பிடிச்சி ஏறி திருப்பி நடக்குங்க. குழந்தை படி ஏறணும்னா உடனே ஏற முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஏ எட்டு அடி ஃபஸ்ட்டு எடுத்து நடக்குங்க. அப் விழுந்து விழுந்து எழுந்திரிச்சு நடந்து அப்புறம் நடக்க பழக்குங்க. கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் குழந்தைகள் கற்றுக்க தான் செய்கிறாங்க. இயற்கையின் இந்த தோற்றமும் இருந்திராது. பரிணாம வளர்ச்சி இத்தோடு முற்று பெற்று விடவில்லை. அதிமனிதனாகிய அதிமன உணர்வு ஜீவன் என்னும் பரிணாமம் ஊற வேண்டும். அதிமன உணர்வு நிலை பெற்ற அந்த சூப்பர் மனிதன் தோன்றும் வரை கஷ்டத்தில் இருந்து கொண்டே இருக்கும். இனி வரப்போகும் இனமாகிய அதிமன மனித இனத்தில்தான் அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். கஷ்டம் வந்து மனிதனாக பிறந்தால் கஷ்டம் வரும். அதை பார்த்து நம்ம பயந்து போகக்கூடாது. புவி இயற்கையிலும் புவி உணர்விலும் ஒரு விழிப்புணர்வு வந்தே ஆக வேண்டும். அது உண்மையான தொடக்கமாக இராவிடியினும் குறைந்தபட்சம் ஒரு புதியதும் தெய்வீகமானதாகவும் உலக அமைப்பை நோக்கி பரிணாம வளர்ச்சியின் ஆயத்தமாக இருந்திடும். இதுவே தெய்வீக வாழ்வின் நிறைவேற்றமாகும் நிறைவேற்றமாகும்.
இதை அதிமனதில் இறக்கவும் உண்மை உணர்வின் செயல்பாடும் வாழும் ஜீவனின் முழு இயற்கையையும் எடுத்துக்கொண்டு யார் யாரெல்லாம் அதன் சக்திக்கு தாக்கத்திற்கும் தாமாகவே வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை திறவாக இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அவர்கள் பால் ஏற்படும். இதனுடைய முதல் உடனடியான விளைவு கூட யார் யாரெல்லாம் உண்மை உணர்வுடன் புகும் திறன் உடையவர்கள், அதோடு இயற்கையின் அனைத்து இயற் இயக்கத்தையும் மென்மேலும் அதிமன உண்மையான இயக்கங்களாக மாற்றும் திறன் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பால் எண்ணத்தில் உண்மை, சங்கற்பத்தின் உண்மை, உணர்ச்சிகளின் உண்மை, செயல்களின் உண்மை, முழு ஜீவனின் உடலுக்கு கூட உண்மையாக இருந்திடும் நிலையில் உள்ளோருக்கு இறுதியாக ஒரு தெய்வீக மயமாக மாற்று திரு உருமாற்றம் ஏற்படும். நம்ம உண்மையானவங்களா, நல்லவர்களா, அன்பானவர்களா, ஸ்ரீ அன்னையின் வழி நடப்பவர்களாக இருந்தால் இந்த மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். நம்மையே தா நாமே சூதுவாதின்றி ஏற்கும் திறனுடன் திறவாக இருப்போருக்கு, அதோடு நிலையாக தொடர்ந்து திறவாக இருப்போர்க்கும் அவர்களுடைய வளர்ச்சியின் எந்த ஒரு வரையறையும் இராது. மேலும் அடிப்படையான கஷ்டங்கள் ஏதும் கூட இராது. ஏனெனில் மனதிலும் பிராண சக்தியிலும் உடலிலும் மேலிருந்து தானாக பாயும் அதிமன ஒளி மற்றும் சக்தியின் அழுத்தத்தால் தான் அனைத்து கஷ்டங்களும் முடிவு கட்டப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற இந்த பதிவில் உங்களுக்கு புரியலைன்னா ஒரு முறைக்கு இருமுறை இந்த வீடியோ பதிவை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எப்போவுமே நாம் மனதில் நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம், ஸ்ரீ அன்னையின் வழி நடப்போம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கண் கண்டிப்பாக பலிக்கும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.